யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் Canada அஜெக்ஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Varendran Kandiah அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான காரைநகர் வலந்தலையைச் சேர்ந்த திருவங்கடம் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சசிரேகா அவர்களின் அன்பு கணவரும், சஞ்சீவ், சிந்துஜா மற்றும் காலம் சென்ற வானுசா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெசிகா, லவன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், விக்ரா அவர்களின் பாசமிகு அப்பப்பாவும், காலம் சென்ற ரத்னசிங்கம் மற்றும் புஷ்பராணி, குலேந்திரன் நிலோசனா, ரஞ்சினி தேவி கனகராஜா, ரஜினி தேவி சந்திரகாந்தன், ரமணி தேவி ஞானேஸ்வரன், விமலேந்திரன் வினோதினி ஆகியோரது அன்பு சகோதரரும், திலகவதி காலம் சென்ற சிவலிங்கம் மற்றும் வனிதா தேவி குஞ்சிதபாதம், அரியமலர் யோகேஸ்வரன், சுலோஜனா காலம் சென்ற விபுலானந்தன் மற்றும் சந்திரசோதி சித்ரா, வசந்தா ராபர்ட், சாந்தா சுத்தானந்தன், ஸ்ரீலதா மனோ ராகவன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.